அன்புசால் ஆன்மீக உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். அன்னையின் பாலாவின் ஆசீர்வாதங்கள் அத்துணை பேருக்கும் உரித்தாக என்று சொல்லிக்கொண்டு, போன பதிவில் நாம் பேசியிருக்கும் பொழுது சித்தர்கள் ஜீவனாடி உத்தரவுப்படி அன்னையிடம் சரணடையுங்கள், அன்னையிடம் சரணாகதி அடையுங்கள் என்று சொல்லியிருந்தோம். இன்னும் விளக்கமாக வேண்டும் வேண்டும் என்று ஒரு சில ஆன்மீக மெய்யன்பர்கள் தெரிவிக்கும் பொருட்டு, விளக்கமாக என்று சொன்னால் அன்னையின் சரணாகதி தவிர வேறு ஒன்றும் இல்லை. எப்படி சரணாகதி அடைய வேண்டும்? அவள்தான் கதி என்று இருக்கப்பட்டுக் கொள்ள வேண்டும். அதுதான் உயர்வுக்கு வழி, வெற்றிக்கு வழி, உங்களுடைய தடைகளுக்கெல்லாம் அதுதான் தீர்வு, உங்கள் குழப்பங்களுக்கெல்லாம் அதுதான் தீர்வு. எத்தனை தூரம் எத்தனை விஷயங்கள் நீங்கள் ஆராய்ச்சி செய்திருந்தாலும், எத்தனை ஜோதிடங்களை நீங்கள் பார்த்திருந்தாலும், எத்தனை விஷயங்களை நீங்கள் இப்படி பரிகாரம் செய்யலாம் அப்படி பரிகாரம் செய்யலாம் என்று ஒன்று ஒன்றாக செய்திருந்தாலும் கூட, எல்லாமே ஒன்று ஒன்றாக தலைவலிக்கு ஒரு மருந்து, உடல் வலிக்கு ஒரு மருந்து, உடல் சோர்வுக்கு மருந்து, இப்படி பல மருந்துகளை பல பரிகாரங்களை செய்வதை விட்டுவிட்டு மொத்தமாக ஒரு காயகல்பம், இதை உண்டால் எல்லா நோய்க்கும் தீர்வு என்ற விஷயங்கள் தான் சித்தர்கள் சொன்னது. எல்லாவற்றுக்கும் தீர்வு நமக்குள்ளேயே அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அன்னை பாலா திரிபுர சுந்தரி தான். அந்த இறைவுதான் அத்துணையும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கலிகாலத்தில் நம்மை கவனித்துக் கொண்டு நம்மை சரியாக வழிநடத்தி கொண்டு செல்பவள் அவள் மட்டும்தான். ஏனென்றால் பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகி கொண்டுதான் இருக்கிறோம் அனுதினமும் நாம் என்பதை நாம் சற்றே மறந்துவிடக்கூடாது. இருந்தாலும் கூட நாம் பல நேரங்களில் மாய வலையில் சிக்கிக்கொண்டு நம்முடைய மனதை அலபாய்விட்டு நாம் உழண்டு விடுகிறோம், துன்பத்தில் உழண்டு விடுகிறோம். என்ன செய்வதென்று தெரியவில்லை, சிக்குண்டு போகிறோம், அங்கும் அலைகிறோம். நாம் இதற்குத்தான் பிறந்தோமா? நம்முடைய முடிவு நெருங்கிவிட்டதா? என்ன செய்தாலும் நாம் மேலே வர முடியவில்லையே, முயற்சிகள் பலிக்கவில்லையே, உடல் தேரவில்லையே, குடும்பம் சரியாகவில்லையே, நம்முடைய தொழில் பாதிக்கிறது, இப்படி பலதரப்பட்ட பலதரப்பட்ட எண்ணங்கள் உங்களை வாட்டி கொண்டிருக்கிறது அல்லவா? இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் உங்களுடைய மனம் சொல்வது போல் இஷ்டப்படி சென்று மாயவலையில் மாட்டிக்கொள்வதுதான். இதற்கு ஒரு அற்புதமான விஷயங்களை நாம் மேற்கோள் காட்ட முடியும். அதாவது உங்களை இறைவன் இந்த பூலோகத்துக்கு அனுப்பும் பொழுது இரண்டு விஷயங்களை சொல்லிதான் அனுப்புகிறான். ஒன்று, என் இஷ்டப்படி நான் சொல்லும்படி வாழ்ந்து கொண்டு வா, அல்லது உன் மனது என்ன சொல்கிறதோ அப்படி செய்து கொண்டு வா என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஆன்மா என்ன சொல்லுமாம் தெரியுமா? இல்லை இல்லை, நிச்சயமாக உங்கள் இஷ்டப்படிதான் வாழ்வேன், நான் உங்களிடம் மறுபடியும் வந்து சேர வேண்டும், எனக்கு இந்த பிறப்பே வேண்டாம் என்று கதறுமாம். ஆனாலும் பிறவி எடுக்க வேண்டும் கர்மவினைப்படி என்ற காரணத்தினால் மறுபடியும் ஜனிக்கும் பொழுது கெஞ்சுமாம் இறைவனிடம், வேண்டாம் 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 என்று கெஞ்சுமாம். இருந்தாலும் கூட அது ஏழு மாதம் எட்டு மாதம் கர்ப்பப்பையில் இருக்கும்போது சடம் என்ற ஒரு ஆவி ஒரு மூடி கர்ப்பப்பையை மூடி அது நினைவுகளை மறக்க தூண்டிவிடும். இப்படி தூண்டிய நினைவுகள் உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனிடம் சரணாகதி அடையுங்கள், சரணாகதி அடையுங்கள், நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதை பல சித்தர்களும் அறிஞர்களும் உங்களுக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்வது என்பது உங்களுடைய ஆன்மா யார்? நீங்கள் இறைவன் இஷ்டப்படி கேட்கிறீர்களா? இறைவனிடம் சரணாகதி அடைகிறீர்களா? அவர் இஷ்டப்படி வாழ்கிறீர்களா என்பதுதான். ஆனால் யாருமே வாழ்வதில்லை. நம் மனது என்ன சொல்கிறதோ அப்படித்தான் வாழ்கிறோம். அப்படி அல்ல ஐயா, மனது சொல்படிதானே வாழ வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தானே சொல்கிறார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் நேர்கோளாக செல்ல வேண்டுமே தவிர உங்களுடைய மனது என்ன சொல்கிறதோ அப்படி வாழ்ந்தீர்கள் என்றால் மாயா வலையில் தான் சிக்க வேண்டும். அப்படி மாயா வலையில் சிக்கக்கூடாது என்பதற்காக தான் உங்களுக்குள்ளேயே அந்தர்யாமியாக இறைவன் உள்ளே இருக்கிறான். அதுதான் நெற்மணியின் நூற்றில் ஒரு பங்கு சிறிய ஒரு ஆன்மாக்குள் அன்னை வாலை வீற்றிருக்கிறாள். இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அவள் வாமி என்றும் வாமை என்றும் அழைத்தார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நாம் என்ன செய்கிறோம்? இதை தண்டால் புத்தம் தெளிவு என்று சொல்லிக்கொண்டு மாயாவில் மா நம்மை மாட்டிக்கொள்கிறோம், மாயாவில் நாமே சிக்கிக் கொள்கிறோம். மறுபடியும் அந்த பரிகாரம் செய்யலாமா, இந்த பரிகாரம் செய்யலாமா, யாரை நோக்கி ஓடலாம், யாரை நோக்கி செய்யலாம், என்ன செய்யலாம், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் தீர்வு என்பதை சொல்லக்கூடியதுதான் வரப்போற பதிவுகளும் வரப்போற விஷயங்களும் ஏற்கனவே நாம் பேசியிருக்க வேண்டிய விஷயங்களும். சரணாகதி தான் தீர்வு. அந்த சரணாகதி எப்படி செய்ய வேண்டும்? நமக்குள் பொறுமை இல்லை, நமக்குள் பொறுமை இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்பொழுது இந்த பரிகாரங்களும் ஓட வேண்டும் நினைக்கிறோம். இன்று ஒரு பரிகாரம் செய்துவிட்டு இன்று சரியாகிவிட்டால் அட்டுடன் மறந்து விடுகிறோம். வாழ்க்கையின் தத்துவத்தையும் இறைவனை மறந்து விடுகிறோம். மறுபடியும் எப்பொழுது நமக்கு துன்பம் வரும் பொழுதோ அப்பொழுது ஜோதிடர்கள் நோக்கி ஓடுகிறோம், நண்பர்கள் நோக்கி ஓடுகிறோம், வேறு திசை நோக்கி ஓடுகிறோம், கடைசியில் இறைவன் நோக்கி வருகிறோம். இதுதான் உண்மை. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் சரணாகதி தத்துவத்தை நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள். சரி ஐயா, சரணாகதி தத்துவம் என்றால் என்ன? அதை பற்றி நிறைய பேசப் போகிறோம். இந்த பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக இனிமேல் வாழ்க்கையில் எந்த துன்பம் வந்தாலும், எந்த இக்கட்டில் மாட்டிக்கொண்டாலும் நாம் நம்மையே சரி செய்து கொள்ளலாம் என்ற விஷயத்தில் இங்கு வந்து விடுவீர்கள். ஆம், உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொணர்தான் இந்த பதிவுகளை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இதுவும் சித்தர்கள் உத்தரவுப்படிதான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அவர்கள் சரி என்றால் நான் பேசுவேன், சரி வேண்டாம் என்றால் நான் பேசப்போவதில்லை. அதனால் எத்துணை தூரம் விஷயங்கள் நடந்தாலும் சரி, அவர்கள் அவருடைய சொல்லை மிஞ்சி எதுவுமே கிடையாது. ஏனென்றால் சரணாகதி இறைவன் நீங்கள் அடையும் பொழுது அந்த இறைவன் காட்டும் வழிதான் இத்தனையும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறவன் நான். எப்படி என்கிறீர்களா? முழுமையாக நீங்கள் சரணாகதி இறைவன் அடைந்துவிட்ட பொழுது, இறைவன் காட்டும் வழியிலே நீங்கள் செல்லும் பொழுது இறைவனுக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டது என்று? என்னை சும்மாவே வைத்திருக்கிறார் இறைவன் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தால், நீங்கள் சும்மா வைத்திருக்கிறார் இறைவன் என்று சொல்லி ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்காமல், பட்டமும் கொடுக்காமல், வேலையும் கொடுக்காமல் உங்களை சும்மாவே வைத்திருப்பாள். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் மேதாவி போல் நீங்கள் பல விஷயம் செய்து விட்டீர்கள் என்றால் எங்கேயாவது எதிலாவது மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை பல பேர் உணர்ந்திருப்பீர்கள். அப்பொழுதுதான் இக்கட்டும் துன்பமும் துயரங்களும் உங்களை நோக்கி வந்துவிடும். வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கும் அளவுக்கு உங்களால் சில விஷயங்கள் புறக்கணிக்கப்படுகிறது என்றால் நீங்கள் வேண்டும் வேண்டும் என்று அதை நோக்கி ஓடியிருப்பீர்கள். கடைசியில் துன்பமும் துயரமும் வாட்டி உங்களுக்குள்ளே மிகப்பெரிய வெறுப்பை நீங்கள் உணர்ந்து வெளியிருந்திருப்பீர்கள். அந்த காலம் முழுவதும் நிச்சயமாக நிதர்சனமாக அனாவசிய காலம்தானே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இறைவன் சும்மா இரு, நான் சொல்லும் வரை சும்மா இரு என்று உங்களுக்குள் ஒரு பேர் அருவியாக கொட்டி பல விஷயங்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அதை நீங்கள் எல்லாம் மறந்து விடுவீர்கள் என்பதுதான். எத்தனை தூரம் துன்பம் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் நம்ம நசுக்கினாலும் நாம் நல்லதுதான் நடக்கும் என்று இறைவனை பிடித்து கொண்டால், அன்னை நாயகி பாலாவை பிடித்து கொண்டார், அத்தனையும் நடக்கும். இதைத்தான் இன்றளவில் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த பதிவில் இன்றும் விளக்கமாக, இன்னும் இன்னும் விளக்கமாக பல விஷயங்களை உள்ளார்ந்து உள்ளார்ந்து நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். காத்திருங்கள், மறுபடியும் தொடர்ந்து வாருங்கள். அத்தனையும் முழுதாக ஒரே பதிவில் சொல்லிவிட்டால் அத்தனையும் உள்ளே சென்று ஏற்பதற்கு கடினமாக இருக்கும் என்ற காரணத்தினால்தான் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக உள்ளே சொல்ல வேண்டும் என்ற காரணத்தை நான் இங்கு வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அத்தனையும் முடியும், அத்தனையும் நம்மால் முடியும், அத்தனையும் நமக்குள் சாத்தியம், அத்தனை இன்பங்களும் சாத்தியம். நாம் வாழத்தான் பிறந்திருக்கிறோம், துன்பப்படுவதற்கல்ல, துன்பப்படுவதற்கல்ல, இன்னல்களில் மாட்டிக்கொள்வதற்கல்ல. அத்துணையும் அற்புதமாக வாழ்வதுதான் இந்த மனித பிறவி. அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் கேட்ட இரண்டு கேள்விகள் தான். ஒன்று, என் இஷ்டப்படி வாழப்போகிறாயா, அல்லது உன் மனது சொல்லும்படி வாழப்போகிறாயா? நாம் நூறு சதவீதத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம் மனது சொல்லும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள்.
இறைவன் சொல்படி எப்படி வாழ்வது வரும் பதிவுகளில் நிச்சயமாக பார்க்க போகிறோம். காத்திருங்கள். அதுவரை அன்னை பாலா உங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்களும், ஒவ்வொருடைய குளிர்களும், ஒவ்வொருடைய மனதிலும், உங்களுடைய எண்ணத்திலும் நிச்சயமாக குடிகொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாள் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். மறுபடியும் மறுபடியும் பதிவுகளை பார்ப்பதற்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்னை பாலா உங்களுக்குள்ளே வரணும். வரும் பதிவுகளில் அன்னை பாலா பூஜை செய்வது எப்படி, எப்படி ஏகாந்தமாக இருப்பது, உள்ளுக்குள்ளே இருத்துவது எப்படி, எளிமையான பூஜை முறைகள், எளிமையான மந்திர உச்சாடனங்கள், எளிமையான வழிமுறைகள் எல்லாவற்றையும் சொல்லப்போகிறோம். நிச்சயமாக பாலா உங்களுக்குள் வந்துவிட்டால் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எந்த குலதெய்வத்துக்கு போக வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், என்ன தான தர்மங்கள் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் உங்களுக்கு அன்னை பாலாவே உணர்த்துவார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படித்தான் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் ஏகாந்தமாக அன்னையின் சுண்டு விரலை பற்றி கொண்டு நான் எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் இல்லாமல் அவரிடம் எல்லாமே எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு சரணாகதி தத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த தத்துவார்த்த விஷயங்களை உங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இன்று அரசியிடம் அரசியை பற்றி பேசி என்று நாடியில் சொன்ன பிறகு உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்றென்றும் சித்தர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. கேட்டவுடன் எந்த சித்தர் வேண்டுமோ அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அதையும் அந்த சூட்சமத்தையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். காத்திருங்கள். நிச்சயமாக பொறுமையின் பொறுமையின் சிகரமாக நீங்கள் காத்திருக்கும் காத்திருக்கும் காலம் நெருங்க நெருங்க அத்தனை சூட்சமங்களும் உங்கள் நோக்கி வரும் என்பதை உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை பாலா திரிபுர சுந்தரி முப்பெரும் தேவியர் வடிவில் உங்களுக்கு உங்கள் இல்லத்தில் வந்து உங்களுக்குள் வந்து ஆசீர்வாதம் செய்ய மறுபடியும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திப்போம். உங்களுடைய அன்பன் கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகை சக்திபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, வணக்கம்.